சரணம் ஐயப்பா. இன்று காலையில் வந்து ஒரு அற்புதமான எளிய உணவு. ஸோ இது என்னென்னா ராகி அவல், ஸோ கருப்பு கவனி அவல், அடுத்தது வரகு அவல், கம்பு அவல். ஸோ இந்த அவல் நான்கு அவலையும் நம்ம வந்து கால் கால் கிளாஸு, ஒரு நூறு கிராம் கிளாஸ் இருக்குங்க இல்லையா, அதில் கால் கால் கிளாஸ் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு லேசாக ஒரு அடி அடிச்சு விட்டிங்கன்னா ரொம்ப பவுட்ரு மாதிரி இல்லாமல் திப்பி திப்பியாக இருக்கணும். அந்த அடித்ததை வந்து நீங்கள் நல்லா கொதித்த சுடு தண்ணி இருக்குல்ல, அது தேவையான அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதித்த சுடு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மாதிரி நல்லா லேசாக பாயில் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தேங்காய் துருவின தேங்காய் வந்து எவ்வளோ தேவையோ, அப்புறம் நாட்டு வெல்லம் அல்லது பனை சர்க்கரை, ச பனை வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, அதை கொஞ்சம் நீங்கள் சுவைக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். குழந்தைங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் சுவைக்கு வந்து நீங்கள் முந்திரி பருப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். திராட்சை அதுவும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்காக இல்லாமல் ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாகவும் செய்கிற மாதிரி இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும் அந்த நாள் முழுவதும். ஏன்னா அவலில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே சிறுதானிய அவல்ன்றப்ப ரொம்ப நல்லது, பெரியவங்களும் சாப்பிட்லாம். சரிங்களா? ஸோ இது நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு டைம் ஆனதுனால வந்து காட்ட முடியல. இது சும்மா சிம்பிள் தான், எல்லோரும் செய்கிறது தான், ஈஸி தான். ஸோ இது மாதிரி நான் ஒரு பேச்சுலராக என்னென்ன மாதிரி துரித உணவுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் செஞ்சேன்ட்டு ஸோ முடிஞ்சால் அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you so much.